தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திருமாவளவன் ஏன் திருமணம் செய்யவில்லை? திருமாவளவன் ஏன் இன்னும் திருமணம் செய்யவில்லை என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கின்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி அங்கனூரில் இவர் பிறந்தார். இவருடைய தகப்பனார் தொல்காப்பியன். இவர் அரசு பணியில் பணிபுரிந்தார். தடயவியல் துறையில் பணியாற்றினார். ஒடுக்கப்பட்ட சிறுத்தைகள் என்ற அமைப்பின் தமிழ்நாடு பிரிவில் அமைப்பாளராக இருந்த மலைச்சாமி மரணத்தின் பொழுது மிகப்பெரிய ஒரு நினைவேந்தல் கூட்டத்தை ஏற்பாடு செய்து நடத்தினார். பின்பு அந்த அமைப்பின் அமைப்பாளராக ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டார். இவர் அந்த அமைப்பிற்கென்று ஒரு தனியாக கொடியை உருவாக்கினார். பின்பு அந்த அமைப்பை விடுதலை சிறுத்தைகள் என்ற பெயர் மாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு அந்த அமைப்பின் கொடி ஏற்றப்பட்டது. இவர் அரசு பணியை இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு ராஜினாமா செய்துவிட்டு முதல் முறையாக பாராளுமன்ற தேர்தலை சந்தித்தார். சிதம்பரத்தில் தோல்வியடைந்தார். பின்பு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தல்களில் சிதம்பரம் தொகுதியிலிருந்து பாராளுமன்றத்துக்கு தேர்வு செய்யப்பட்டார். ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் மங்களூர் தொகுதியில் வெற்றி பெற்றார். தற்பொழுது இவருக்கு வயது அறுபத்தி மூன்று வயதாகிறது. இன்னும் திருமணம் செய்து கொள்ளவில்லை. திருமணம் செய்து கொள்ளாத அரசியல் தலைவர்களுள் இவரும் முக்கியமானவர். காமராஜர், ஜெயலலிதா, ராகுல் காந்தி ஆகியோர் வரிசையில் திருமாவளவனும் இடம்பெற்றுள்ளார். திருமாவளவன் அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து கொண்டார். தன்னுடைய சொந்த சமூகத்து மக்கள் தீண்டாமையால் பாதிக்கப்படுவதைக் கண்டு வெதும்பினார். பொதுக்குளத்தில் நீர் எடுக்கக்கூடாது, பொதுக்குழாயில் நீர் பிடிக்கக்கூடாது, பொதுச்சாலையில் செருப்பு போட்டு நடக்கக்கூடாது, கோவில்களில் வழிபட உரிமை மறுப்பது போன்ற தீண்டாமை கொடுமைகளால் தாழ்த்தப்பட்ட மக்கள், குறி குறிப்பாக ஆதிதிராவிடர் மக்கள் பாதிக்கப்பட்டு வந்தனர். காலம் காலமாக வட மாவட்டங்களில் இந்த கொடுமை இருந்தது. தீண்டாமை கொடுமை அளவுக்கு அதிகமாக இருந்தது. அங்கு வன்னியர்களுக்கும் பறையர்களுக்கும் காலம் காலமாக மோதல் போக்கு இருந்தது. பறையர்கள் அடிமைகளாக வாழ்ந்து வந்தார்கள். பறையர்களுடைய அடிமை வாழ்வை மீட்டெடுக்க திருமாவளவன் தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து கொண்டார். அவர்களுக்காக அவர் திருமணமே செய்து கொள்ளவில்லை. ஏறத்தாழ விடுதலை சிறுத்தைகள் என்ற அமைப்பை உருவாக்கி ஆதி திராவிடர்கள் மத்தியில் எழுச்சியை உருவாக்கினார்.
அடித்தால் திருப்பி அடி என்ற கொள்கையை உருவாக்கினார். ஆதி திராவிடர்களை தொட்டால் என்று ஒரு அச்சத்தை ஏற்படுத்தினார். தற்பொழுது ஆதி திராவிடர்கள் எழுச்சி பெற்றனர் திருமாவளவன் வருகைக்கு பிறகு. திருமாவளவன் தன்னுடைய சொந்த சமூகத்தின் வளர்ச்சிக்காக திருமணம் செய்து கொள்ளாமல் இன்று வரை வாழ்ந்து வருகிறார். எந்த ஒரு சுயநலமில்லாத ஒரு தலைவர், அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுக்கிறார். தீண்டாமைக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கிற ஒரே தலைவர். அவரை நாம் வாழ்த்த வேண்டும், பாராட்ட வேண்டும்.